ஓம் சாய்ராம் பணம் மலை போல சேர ரொம்ப எளிய பரிகாரம் பரிகாரமாக சொல்றாங்க நீங்க தூங்கும்போது போது இந்த பொருட்களை வந்து உங்கள் தலையணை அடியில் வச்சு பாருங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் உண்டாகும் இந்த உலகத்தையே ஆளும் பேராற்றலையும் செல்வ வளத்தையும் நீங்கள் பெறலாம் அப்படி என்னென்ன பொருட்களை வந்து நீங்கள் தூங்கும் போது உங்கள் தலையணைக்கு கீழே வைக்கணும் தான் இந்த வீட்டில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பணம் மலை போல் சேர பணம் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு இருக்க இருக்க கடலெல்லாம் காணாமல் போயிடணும் எனக்கு வந்து பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக உங்கள் தலையனுக்கு அடியில் வைத்து பாருங்கள் ஒரே ஒரு மாசம் மட்டும் இதை கண்டினியூ பண்ணி பாருங்க கண்டிப்பா சொல்றேன் வாய்ப்பு வந்தது அப்படின்ட்டு நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களுக்கு பணம் அந்த அளவுக்கு வந்து சேருங்க பண மழை பொழியும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அது உங்க வீட்டில் பொழியும் பல வழிகளில் இருந்து பணம் வந்து மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான் ஒரே ஒரு சின்ன வெள்ளி நாணயம் சரிங்களா ஒரு கிராம் ரெண்டு கிராம் அஞ்சு கிராம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய காசுலாம் நூறு இரநூறு தான் இருக்கும் சரிங்களா உங்களால் முடிஞ்ச ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ அஞ்சு கிராமோ ஒரு சில்வர் காயின் வெள்ளி நாணயத்தை வாங்கி அதை உங்கள் தலையனுக்கு அடியில் வை வச்சுட்டு நீங்க வந்து தூங்கிடுங்க மறுநாள் காலையில் எழுந்ததும் இந்த தான் நீங்க பாக்கணும் சரிங்களா முக்கியமா வேண்டியது அந்த வெள்ளிக்காயினை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க தலையனுக்கு அடியில் வைத்து விடுங்கள் அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் முதல் முதலாக அந்த வெள்ளிக்காயினை பாருங்க இப்படி தொடர்ந்து ஒரு மாசம் செஞ்சு பாருங்க ஒரு மாதம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான பண வரவை கண்டு நீங்களே அதிசயத்திருப்பீர்கள் அந்த அளவுக்கு காசு வந்து உங்க கையில சேர்ந்து இருக்கும் ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் வேற ஒரு வெள்ளிக்காயினை இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க சரிங்களா இப்போ வந்து இந்த வெள்ளிக்காயினை வந்து முதல் மாதம் வச்சிருந்த வெள்ளிக்காயினை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்த்துட்டே வாங்க அடுத்த மாதம் புது வெள்ளிக்காயினை வைத்துக்கொள்ளுங்கள் இப்படி மாதம் மாதம் ஒரு வெள்ளிக்காயினை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தினந்தோறும் தூங்குவதற்கு முன்பாக உங்கள் தலையனுக்கு அடியில் வைத்து விட்டு அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் வந்து அந்த வெள்ளிக்காயின பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் நிச்சயமாக உங்களுடைய பண வரவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மடங்கு அதிகரித்திருக்கும் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வீட்டில் அவ்வளோ பணம் சேர்ந்துருக்கும் சரிங்களா ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம் தான் இது கண்டிப்பாக நீங்க ட்ரை பண்ணி பாருங்க முதல்ல எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துன்னா நம்மளோட முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய கண் திருஷ்டி கல்லுல கூட அடி போடலாம் ஆனா கண் திருஷ்டி மட்டும் படக்கூடாது அப்படின்னு சொல்றது நம்ம முன்னோர்கள் வாக்கு ஏன்னா ஒவ்வொருத்தங்களோட பொல்லாத கண் நம்ம மேல பட்டு நமக்கு கண் திருஷ்டி வந்துச்சா நம்மளோட முன்னேற்றம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அப்படியே ஸ்டாக்னண்டா அதாவது ஒரே இடத்துல நின்றுங்க நாமளும் பண்ணி பார்ப்போம் நல்லா முன்னேறி வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நின்ன மாதிரி நின்றுடும் இந்த மாதிரி கண்திருஷ்டி வந்து உங்களுக்கு வரவே கூடாது உங்களோட முன்னேற்றமும் உங்க வீட்டில் வந்து செல்வ இல்லாத ஒரு எலுமிச்சம்பழம் ஆனா சில எலுமிச்சம்பளத்துல பாத்தீங்கன்னா கரு கருப்பா புள்ளி இருக்கும் அந்த மாதிரி புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களோட தலையணுக்கு அடியில் வைத்து கொண்டு உறங்கி விடுங்கள் அவ்வளவுதாங்க சாதாரணமாக ஒரு புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறீங்க நீங்க தூங்கும் உங்களோட தலையணைக்கு அடியில் வைத்து விட்டு உறங்கி விடுங்கள் அடுத்த நாள் காலையில அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து பத்திரமா வீட்டுல ஒரு இடத்துல வச்சிருங்க இப்ப சொன்ன மாதிரியே அடுத்த இரண்டு நாட்கள் மொத்தத்துல மூணு நாட்கள் நீங்க வந்து தூங்கும் உங்கள் தலையணைக்கு கீழாக ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து நீங்க தூங்கிட்டு அந்த மூணு பழத்தையும் பத்திரமா வச்சிருங்க அடுத்து வரும் செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து போயிட்டு உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஏதாச்சும் ஒரு அம்மன் கோயில் வந்து இருக்கக்கூடிய சூலத்தில் வந்து இந்த மூணு எலுமிச்சம்பழத்தையும் வச்சு விட்டுருங்க இப்போ நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் தூள் தூளாக இருங்க இதனால் உங்களுடைய முன்னேற்றத்துக்கோ உங்களுடைய பணம் வரக்கூடிய வருவாய்க்கோ எந்த ஒரு தடையுமே இருக்காது மேலும் மேலும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அடுத்தவங்க உங்கள் மேலே எவ்வளோ பெரிய கண் வச்சுருந்தாலும் சரி அது எல்லாமே நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும் பண வருவாயும் மிக அதிகம் வந்து சேருங்க அடுத்ததாக நம்ம வீட்டுக்கு பணம் வர்றதுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலையை செய்யலாம் அந்த வேலையை வந்து தொடங்க விடாம ஏதாச்சும் ஒரு தடை வந்துகிட்டே இருக்குங்க ஏதாச்சும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பார்ப்போம் அந்த நேரம் ஏதாச்சும் ஒரு தடை வரும் ஏதாச்சும் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலான்னு பார்ப்போம் அந்த தான் ஒரு தடை வரும் இப்படியே தடை மேல் தடையாக வந்துகிட்டே இருக்கு அதனால உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம நீங்க எடுத்த காரியம் தடைபட்டு கொண்டிருந்தால் ஒரு மஞ்சள் நிற துண்டு அல்லது சிவப்பு நிற துண்டு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றில் ஒரு கைப்பிடி அளவு நிறைய கல்லு உப்பை சேர்த்து மூட்டையாக கட்டி நீங்க

இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிய பரிகாரம் தான் செலவே இல்லாமல் நீங்கள் செய்யலாம் இந்த துண்டு கூட பார்த்தீங்கன்னா புது துண்டாக கூட வாங்கி வச்சுக்கோங்க மஞ்சள் நிற துண்டு அல்லது சிவப்பு நிற துண்டு ஏதாச்சும் புது துண்டு கூட வாங்கி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் சில பேர்லாம் இருப்பாங்க என்ன செஞ்சாலும் சரி மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு மதிக்கவே மாட்டாங்க அவங்களுக்கு ஒரு பேர் புகழ்னு எதுவுமே இருக்காது சமூகத்தில் நல்ல அந்தஸ்தோட பேர் புகழோட உங்கள் சொந்தங்க கிட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்போடு இருக்க நீங்கள் எல்லாரையும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க கௌ கௌரவமாக வாழ நீங்க நினைத்த பொருள் உங்கள் கையில் வந்து கிடைக்கும் கிடைக்கும்படி வசீகரிக்க கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேம்பட சுத்தமான சந்தனம் சரிங்களா சுத்தமான சந்தனத்தை நல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சந்தனம் கிடைக்கக்கூடிய கடையில போய் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த சந்தனத்தை நீங்க படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தலையனை அடியில் வைத்து கொண்டு உறங்கி விடுங்கள் இதை எத்தனை நாள் பண்ணணும் பாத்தீங்கன்னா எத்தனை நாள் வேணாலும் பண்ணிட்டே இருக்கலாம் நீங்க இப்படி சந்தனத்தை வந்து நீங்க உங்களுடைய தலையணை உங்களுக்கு அடியில் வைத்து படுக்கும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் நல்ல பேர் கிடைக்கும் உங்க சொந்த அங்கிட்டலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மதிப்போடு இருப்பீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா உங்க பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க நல்லபடியா கணவன் மனைவி இடையே ஒற்றுமையோடு கௌரவமாக நீங்கள் வாழலாம் அதற்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்புறம் வந்து அந்த சந்தனத்தை சந்தனத்தை வந்து பண்ணிக்கலாம் சரிங்களா வைக்கிறது அந்த மாதிரி நீங்க அந்த சந்தனத்தை வந்து உங்களுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்ததாக புனுகு அல்லது அரகஜா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில கிடைக்கும் புனுகு அல்லது அரகஜா இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒன்றை வந்து நீங்க படுக்கும்போது உங்கள் தலையணிக்கு அடியில் வைத்து படுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக ஆற்றல் அதிகரிப்பதுடன் உங்களுடைய வாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை அடைந்து உங்களுடைய எண்ணங்கள் தூய்மையை அடைந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து மேலும் மேலும் பிரகாசிக்குங்க இந்த அரகஜ அல்லது புணுகை வந்து அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது தாராளமாக வந்து நீங்கள் நிறைய நாளைக்கு வந்து இந்த பொருட்களை பயன்படுத்தலாம் இந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து யூஸும் பண்ணிக்கலாம் அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது இப்படிப்பட்ட தாந்திரிக பரிகாரங்களை செய்துவிட்டு கண்டிப்பாக நீங்கள் பணம் பெறுவதற்கு முயற்சி உங்களுடைய உழைப்பு வந்து போடுங்க கண்டிப்பாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் எடுக்கிற எல்லாம் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு வந்த தடைகள் திருஷ்டி வேற கண் திருஷ்டி எல்லாமே போயிட்டு உங்களுக்கு வந்து எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க முக்கியமாக நம்மக்கிட்ட பணம் வந்து செய்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது அதற்காக தான் இந்த பரிகாரங்கள்லாம் செய்கிறோம் இந்த பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள் எல்லா விதமான தடைகளும் நீங்கி உங்களை நோக்கி பணம் வரவு வந்து கொண்டே இருக்கும் பணம் போல் சேரும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்த முறை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பத்தி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்க